நீங்கள் தூக்கி எறியும் ஷூ அதன் பிறகு என்னவாகும் என்று எப்போதாவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா?
तो ये डंपिंग ग्राउंड आप कभी अगर विजिट करोगे तो आपको जूते, चप्पल, स्लीपर्स तो ऐसे ही मिलती हैं, मतलब जितनी चाहिए स्लीपर्स मिल जाती हैं।
குப்பை மேடுகளுக்கு நீங்கள் சென்றால் அங்கு செருப்பு, ஷூ எங்கும் கிடப்பதை பார்க்கலாம்.
எட்நூறு கோடி உலக மக்களின் தேவையை பூர்த்தி செய்ய ஆண்டுதோறும் இருபத்து நான்கு பில்லியனுக்கும் அதிகமான ஷூ தயாரிக்கப்படுகிறது. ஷூ பழையதானதும் அவை நேரடியாக குப்பையில் போடப்படுகின்றன. இறுதியில் குப்பை கிடங்குக்கு வருகின்றன. பல ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் தூக்கி எறிந்த ஷூ ஏதேனும் ஒரு குப்பை கிடங்கில் இருக்க இன்னும் அதிக வாய்ப்பு உள்ளது. வட இந்திய நகரமான ஆக்ரா இந்தியாவின் அறுபத்தி ஐந்து சதவிகித காலணிகளை தயாரிக்கிறது. ஆக்ராவில் நாள்தோறும் பத்து லட்சம் ஜோடி ஷூ உற்பத்தி செய்யப்படுகிறது. அதன் விளைவாக நாற்பத்தி ஐந்து டன் கழிவுகளும் சேர்கின்றன. சாதாரணமாக ஒரு ஜோடி காலணிகளை உருவாக்க ஓரிரு மூலப்பொருட்கள் மட்டுமல்ல, நாற்பதற்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதில் பெரும்பாலானவை மறுசுழற்சி செய்ய முடியாதவை.
जूता आपका दो पार्ट में डिवाइड होता है।
ஒரு ஷூ மேல் பகுதி, கீழ்ப்பகுதி என இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. தோல், துணி அல்லது பாலிமரால் மேற்பகுதியை செய்யலாம். கீழ்ப்பகுதியை P U, P V C, P V A அல்லது இ வி ஏ ஆகியவற்றால் செய்யலாம். இந்த பாகங்கள் ஒன்றாக இணைக்கப்படுகின்றன. ஷூவை இணைக்க சூப்பர் பசை அல்லது பிசின் பயன்படுத்தப்படலாம் அல்லது தையல் போடலாம். ஆனால் நீடித்து உழைக்க வேண்டும் என்பதற்காக ஷூ உற்பத்தியாளர்கள் பெரும்பாலும் இரண்டு முறைகளையும் பயன்படுத்துகின்றனர். எனவே ஷூ தயாரிக்கப்பட்டவுடன் அதை மறுசுழற்சி செய்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிடும்.
तरीके से रिसाइकिल कर नहीं सकते।
உற்பத்தி செய்யப்படும் பெரும்பாலான காலணிகள் குப்பை கிடங்குகளில் சேர்ந்தால் அது மனிதர்களின் ஆரோக்கியத்தையும் பூமியையும் நிச்சயம் பாதிக்கும்.
शोरूम में कंज्यूमर
ஷோரூமுக்குள் செல்பவர்கள் சுத்தமான மற்றும் சிறந்த வடிவமைப்பு உட்புறங்களை பார்க்கின்றன. பின் தங்களுக்கு தேவையானதை வாங்குகின்றன. ஆனால் ஷூ எப்படி தயாரிக்கப்படும் என்பது பற்றி யாரும் யோசித்து கூட பார்ப்பதில்லை. உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் பெரும்பாலான பொருட்கள் carcinogen எனப்படும் புற்றுநோய் உண்டாக்க வல்ல பொருட்கள்.
All of these materials are known carcinogens which we are dealing with, and if not disposed properly, अगर ये जलाए जाते हैं या ओपनली हैं और उसमें से लीचेट भी आ रहा है, तो it can have an impact on the food chain.
அவை முறையாக அப்புறப்படுத்தப்படாவிட்டால், அதாவது எரிக்கப்பட்டாலோ திறந்த வெளியில் குப்பை கிடங்குகளில் போடப்பட்டாலோ நிலத்தில் நச்சுக்களை வெளியிடும். அவை இறுதியில் நமது உணவுச் சங்கிலியில் நுழையும். நீர்நிலைகளில் அவை சேர்ந்தால் அந்த நச்சுக்கள் கடல் உணவு போன்ற உணவு மூலம் நம்மை அடைகின்றன.
समुंदर की भी बात करें तो sea food, fish etcetera. And if you talk about soil, तो सॉइल में से भी जो हम क्रॉप्स ग्रो कर रहे हैं तो वो क्रॉप्स भी बाद will all come back to bite us.
மண்ணில் கலந்தால் விவசாய பொருட்கள் மூலம் நமது தட்டை வந்தடைகின்றன. அவை அனைத்தும் நம்மையே திரும்ப பாதிக்கும்.
இது இந்தியாவில் மட்டும் பிரச்சனை அல்ல, இது உலகளாவிய நெருக்கடியும் கூட. பிரிட்டனில் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட பதினைந்து கோடி ஷூ ஜோடி குப்பை கிடங்குகளை வந்தடைகிறது. அமெரிக்காவில் இந்த எண்ணிக்கை ஆண்டுதோறும் முப்பது கோடியை தாண்டுகிறது. இந்தியாவில் இந்த எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருகிறது. ஆண்டுதோறும் முப்பத்தைந்து கோடிக்கும் அதிகமான ஷூ ஜோடி கீழே வீசப்படுகிறது. எனவே தற்போதிருக்கும் கேள்வி, இந்த பிரச்சினைக்கான தீர்வு என்ன? இந்த கேள்வியை இந்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் கொண்டு சென்றோம். அதிக அளவிலான ஷூ கழிவுகளை மக்கள் அப்புறப்படுத்த உதவும் கொள்கைகள் ஏதேனும் உள்ளதா என கேட்டோம். ஆனால் எங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. சில இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்த பிரச்சனையை சமாளிக்க முன்வருகின்றன. கிரீன் சோல் ஃபவுண்டேஷன் கடந்த எட்டு ஆண்டுகளாக தூக்கி எறியப்படும் ஷூக்களை மறு உருவாக்கம் செய்து வருகிறது.
So we don't make the shoe hundred percent sustainable. तो इसमें
நாங்கள் நூறு சதவீதம் நிலைத்தன்மை கொண்ட ஷூவை உருவாக்கவில்லை. அதிலுள்ள சுமார் அறுபது சதவீத பொருட்கள் புதியது. நாற்பது சதவீத பொருட்கள் அரிசி உமி, விவசாய கழிவுகள், மர கலவைகள் போன்ற மாற்று பொருட்கள். இதனால் பொருள் நீடித்து உழைப்பதுடன் நாகரிக தன்மை கொண்டதாகவும் இருக்கிறது. இவற்றை வாங்குவதன் மூலம் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பொறுப்புணர்வுக்கும் நீங்கள் பங்களிக்கலாம்.
जिसको लेने के बाद आप एनवायरनमेंट और सोसाइटी को भी कंट्रीब्यूट कर रहे हैं।
இவர்கள் பழைய ஷூவை மறுசுழற்சி செய்து செருப்புகளாக மாற்றி ஏழை குழந்தைகளுக்கு நன்கொடையாகவும் அளிக்கிறார்கள். இதுபோன்ற மற்றொரு நிறுவனம் கபாஸ் பாதுகா.
सबसे पहली बात तो उसका अपर जो बायोडिग्रेडेबल है,
ஷூவின் மேல் பகுதி பருத்தியால் ஆனது. இது மட்கும் தன்மை கொண்டது. எனவே அது குப்பை கிடங்கை அடைந்தாலும் ஐந்து முதல் ஆறு மாதங்களுக்குள் மட்கிவிடும். சோல் பகுதிக்கு ஆர்கானிக் ரப்பர் அல்லது இவிஏ அடிப்படையிலான கலவையை பயன்படுத்துகிறோம். இவற்றை பின்னர் மறுசுழற்சி செய்ய முடியும்.
कंपाउंड क्रिएट किया है, तो ऑर्गेनिक रबड़ है, उसको हम रिसाइकिल कर सकते हैं।
இவர்கள் தங்கள் தயாரிப்புகளை இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்தாலும் இந்தியாவில் இன்னும் விற்பனையை தொடங்கவில்லை.
इंडिया में हम लोग आएंगे, लेकिन हम थोड़ा सा उस पर थोड़ा
நாங்கள் இந்தியாவிலும் விற்பனையை தொடங்குவோம். மக்களுக்கு இதன் நிலைத்தன்மை குறித்து எப்படி அதிக விழிப்புணர்வு ஏற்படுத்துவது என்பது தொடர்பாக ஆராய்ந்து வருகிறோம்.
सोच रहे हैं कि किस तरीके से लोगों को और जागरूक किया जाए।
ஆனால் இந்த முயற்சிகள் போதாது என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். பெரிய நிறுவனங்களும் உற்பத்தியாளர்களும் அதிக பொறுப்பை ஏற்க வேண்டிய அவசியம் உள்ளது.
तो कंपनी की ये
இதற்கான பொறுப்பு நிறுவனங்களிடமே உள்ளது. ஷூ விற்கப்பட்டவுடன் அதன் பயன்பாடு முடிந்த பிறகு அது ஏற்படுத்தும் சுற்றுச்சூழல் பாதிப்பை எவ்வாறு குறைப்பது என்பது பற்றி அனைவரும் சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனை ஷூ வடிவமைக்கும் கட்டத்திலேயே தொடங்க வேண்டும். ஏனெனில் நிறுவனங்கள் அதை மனதில் கொண்டு தயாரிப்புகளை வடிவமைத்தால் உற்பத்தியாகும் கழிவுகளில் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரை குறைக்க முடியும்.
वो कम कर सकते।
பொதுமக்களாகிய நானும் நீங்களும் இந்த விஷயத்தில் என்ன செய்ய முடியும்?
முக்கியமான முதல் விஷயம் என்னவென்றால், தேவையில்லாமல் வாங்காதீர்கள். உண்மையிலேயே தேவைப்பட்டால் மட்டுமே வாங்கவும். ஆசைக்கு அளவில்லை என்பது உண்மை. அதேபோல வாங்கிவிட்டாலும் அதன் ஆயுளை நீட்டிக்க அதை பாதுகாப்பது அல்லது பழுது பார்ப்பது பற்றி சிந்திக்க வேண்டும்.
कम से कम डबल हो जाए।
Affluent set of the society more
சமூகத்தில் வசதி படைத்தவர்கள் மற்றும் படித்தவர்கள் இந்த பொறுப்பேற்றலில் முன்னணியில் இருக்க வேண்டும். அவர்கள் உற்பத்தியாளர்களுக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்க வேண்டும். ஒரு நுகர்வோராக நான் அதிக விலை கொடுத்திருக்கிறேன். தற்போது எனது எதிர்பார்ப்பு நிறுவனங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். எனக்கும் ஆயிரக்கணக்கான மற்றவர்களுக்கும் காலணி கழிவுகளை பொறுப்புடன் அப்புறப்படுத்துவதை எளிதாக்கும் அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதே.
responsibly dispose our footwear waste.